வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற புகழாரத்திற்கு உரியவர் வள்ளுவர். ஆரம்ப கல்வியில் இருந்து குழந்தைகள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு தொடக்க கல்வி திட்டத்திலேயே THIRUKURAL சேர்க்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவரை பிரித்துவிட்டு தமிழனின் வரலாற்றை, தமிழனின் பெருமையை பறைசாற்ற முடியுமா என்றால் அது ஐயத்திற்குரிய ஒன்று. ஒன்றரை அடியில் ஓராயிரம் கருத்துக்களை, புதுமைகளை, புரட்சிகளை விதைத்து சென்றவர்தான் திருவள்ளுவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதரை மொழி கடந்து, தேசம் கடந்து உலக மானிடரெல்லாம் வணங்குகிறார்கள் என்றால் அது வள்ளுவனுக்கு மட்டுமல்ல, வள்ளுவன் பிறந்த தமிழ்நாட்டிற்கும் நம் தமிழ் மொழிக்குமான பெருமை. திருவள்ளுவர் கடவுள் பற்றாளர். பிறவி பயன், திருமகள், இந்திரன் போன்ற வார்த்தைகளை தனது குறளில் பயன்படுத்தியிருக்கிறார். கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் பத்து பாடல்களை எழுதியிருக்கிறார். இதற்கெல்லாம் பொருள் என்ன? திருவள்ளுவர் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்தான். இந்து என்று வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்தான். அவருடைய காலத்தில் கிறிஸ்தவமோ இஸ்லாமோ தமிழகத்தில் கிடையாது. ஆகவே அவர் இந்துதான் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். திருவள்ளுவர் நாத்திகராக இருக்கவே வாய்ப்பிருக்கிறது. கடவுள் வாழ்த்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்ட இடைச்செருகல் என்று பேசும் THIRUKURAL ஆய்வாளர்களும் இருக்கிறார்கள். எந்த பக்க சார்பும் இல்லாமல் திருவள்ளுவரை ஆராய வேண்டிய தருணத்தில் இப்போது நாம் இருக்கிறோம். திருவள்ளுவரின் பிறப்பு, THIRUKURAL இயற்றப்பட்ட காலகட்டம், திருக்குறளுக்கு உரை எழுதப்பட்ட காலகட்டம், திருக்குறளுக்கு முதன்முறை உரை எழுதியது யார், பரிமேலழகரின் உரை சிறந்த உரை என போற்றப்படுவதன் காரணம் என்ன, THIRUKURAL மாநாடுகளை நடத்தியது யார், நடத்தியது எந்த இயக்கம், THIRUKURAL மாநாடுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன, திருக்குறளை முதன்முறையாக அச்சில் ஏற்றியது யார், திருக்குறளின் மைய சாராம்சமான கருத்துக்கள் என்ன போன்ற பல்வேறு அம்சங்களை ஆய்விற்கு எடுத்துக்கொண்டு விளைபொருளை தருகிறது இந்த வள்ளுவன் ஐம்பது குறிப்புகள். திருவள்ளுவர் மயிலாப்பூரில் பிறந்தவர் என்று நீண்ட நாட்களாக சொல்லப்பட்டு வருகிறது. மதுரையில்தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று நம்புவோரும் உண்டு. அதே சமயம் தற்போது இருக்கும் கன்னியாகுமரியில் பிறந்தவர் என்று குமரிக்கண்ட ஆய்வாளர்கள் பலர் கூறுகின்றனர். இருப்பினும் வள்ளுவர் பிறந்த ஊர் இதுதான் என்று உறுதியாக கூறும் அளவிற்கு தரவுகள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை.
வள்ளுவன் வாசுகி போல் வாழ வேண்டும் என்று இன்றும் தமிழறிஞர்கள் வாழ்த்துவதை கேட்க முடிகிறது. வள்ளுவன் வாசுகி இணையர்தான் இன்று வரை பொருத்தமான இணையர் என்றும் முன்னுதாரணமான வாழ்க்கை வாழ்ந்தனர் என்றும் சொல்வதை கேட்கிறோம். உண்மையில் வள்ளுவருக்கு வாசுகி என்ற பெயரில் மனைவி இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. சரவண பெருமாள் ஐயர் என்பவர்தான் வள்ளுவன் வாசுகி குறித்த குறிப்புகளை முதன்முறையாக எழுதியவர். அவருக்கு முன்பு திருவள்ளுவரை பற்றிய எந்த நூலிலும் வாசுகி என்ற கதாபாத்திரமே கிடையாது. வாசுகி என்பதே கற்பனை கதாபாத்திரம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பல உதாரணங்களை சொல்லலாம். வாசுகி தண்ணீர் இறைத்துக் கொண்டிருந்த போது வள்ளுவர் அவரை அழைத்தாராம். அப்போது தண்ணீர் வாளி அப்படியே நின்று விட்டதாம். வாசுகி மீண்டும் கிணற்றிற்கு வரும் வரை அந்த தண்ணீர் வாளி கிணற்றுக்குள் விழாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தது என்ற கதையை சிறுவயதில் இருந்து நாம் அனைவரும் கேட்டிருப்போம். இப்படி ஒரு சம்பவமும் வாசுகி என்ற கதாபாத்திரமும் கதை சொன்ன கதாசிரியரின் விருப்பம்தானே ஒழிய உண்மை இல்லை என்பதே பலரின் தெளிவாக இருக்கிறது. வள்ளுவர் வாழ்ந்த காலகட்டம் கிமு முப்பத்தி ஒன்று என்று அறியப்படுகிறது. இயேசு பிறந்ததாக சொல்லப்படும் காலகட்டத்தில் இருந்து முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் THIRUKURAL இயற்றியிருக்கிறார் என்கிறார் மறைமலை அடிகளார். மா ராசமாணிக்கனார் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் திருவள்ளுவரை கிமு ஒன்றாம் நூற்றாண்டு முதல் இருநூறுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கருதுகின்றனர். We are R Dikshitar Valluvar காலத்தை முதல் மூன்று நூற்றாண்டுகளுக்கு உட்பட்டதாக இருக்கலாம் என்று கணிக்கிறார். ஆனால் பேராசிரியர் வையாபுரியோ கிபி ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். THIRUKURAL களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டது என்ற ஆய்வும் உண்டு. THIRUKURAL, நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது போன்ற பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் வரிசையில் திருக்குறளும் அடக்கம். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் போன்றவை சமண காப்பியங்கள். ஆகவே தான் சமணத்தை முன்னிறுத்திய களப்பிரர் காலத்தில் திருக்குறளும் இயற்றப்பட்டது. அந்த வகையில் திருக்குறளும் சமண காப்பியமே என்று ஒரு கருதுகோள் உண்டு. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் பரிமேலழகர் உரையே மிகச்சிறந்த உரை என்று தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. பரிமேலழகர் உரைக்கு முன்பு ஒன்பது பேர் உரை எழுதியுள்ளனர். ஆனால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பரிமேலழகர் உரையே பல நூற்றாண்டுகளுக்கு திருக்குறளுக்கான உரையாக எல்லா தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பரிமேலழகர் ஒரு வைணவ பற்றாளர். ஆகவே திருக்குறளுக்கு தன்னுடைய வைதிக சார்பினை ஏற்றி உரை எழுதிவிட்டார் என்ற விமர்சனத்தை பிற்கால THIRUKURAL ஆய்வாளர்கள் முன்வைத்தனர். ஆயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து அச்சுத்துறை அறிவியல் உலகில் எட்டி பார்க்க தொடங்கிவிட்டது. இருப்பினும் தமிழ் இலக்கிய நூல்கள் எதுவும் அச்சில் ஏற்றப்படவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் இந்திய பதிப்பாளர்களுக்கு பதிப்பேற்றும் உரிமை கிடைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டுதான் பரிமேலழகரின் THIRUKURAL உரை அச்சில் ஏறியது. பரிமேலழகரின் THIRUKURAL உரை பல விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் அவரின் அழகான தமிழ்நடை எடுத்துச் சொல்லும் பாங்கினை எல்லோரும் விரும்பினர். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக பரிமேலழகர் உரைதான் திருக்குறளுக்கான ஒரே உரையாக இருந்தது. சரவண பெருமாள் ஐயர், ராமானுச கவிராயர், களத்தூர் வேதகிரி முதலியார், ஆறுமுக நாவலர் ஆகியோர் பரிமேலழகர் உரையுடன் கூடிய திருக்குறளை பதிப்பித்தவர்களில் முக்கியமானவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் பரிமேலழகர் உரை குறித்து மாற்று கருத்துக்கள் வர ஆரம்பித்தன. பரிமேலழகர் உரை திருக்குறளுக்கும் தமிழுக்கும் சரியான புகழை சேர்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து விவாதங்களும் எழ ஆரம்பித்தன. பரிமேலழகர் உரைக்கு முன்பு எழுதப்பட்ட THIRUKURAL உரை குறித்த ஆராய்ச்சிகள் அப்போது நடைபெற ஆரம்பித்தன. அந்த தருணத்தில் மணக்குடவர் உரையை அச்சாக்கம் செய்யும் பணி முடுக்கிவிடப்பட்டது. பரிமேலழகர் உரைக்கு மாற்றாக மற்றொரு உரையை கொண்டு வர வேண்டும் என்பதில் அதிகம் முனைப்பாக இருந்தவர் யார் தெரியுமா? கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் முயற்சியில் மணக்குடவர் உரையின் அறத்துப்பால் மட்டும் முதலில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டே இதற்கான முயற்சியை தொடங்கிவிட்டார் வ உ சி. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுதான் மணிக்குடவர் உரையை பொன்னுசாமி நாட்டார் வெளியிட்டார். பரிமேலழகர் உரை விமர்சிக்க தொடங்கப்பட்ட காலகட்டமும் தனித்தமிழ் இயக்கம் வளர்ந்து வந்த காலகட்டமும் ஒன்று. பரிமேலழகர் உரையில் திருக்குறளில் இடைச்செருகல் அதிகம் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றும் தான் THIRUVALLUVAR வலியுறுத்தியது. ஆனால் வீடு பேரடைதல் என்ற மோட்சம் குறித்து THIRUVALLUVAR பேசியிருப்பது போல் திரிக்கப்பட்டிருப்பதாக அப்போது விமர்சனம் எழுந்தது. ஆரிய பண்பாடான தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்கு கூறுகளைத்தான் பரிமேலழகர் திருக்குறளின் கருத்து என்று திணிக்க பார்க்கிறார் என்று காத்திரமான விமர்சனங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகு எழுந்தது.
திருக்குறளை முழுமையாக கற்றுணர்ந்தவர்கள் மனுநீதியோடு ஒப்பிட மாட்டார்கள் என்று கூறியிருக்கிறார் மனோன்மணியம் சுந்தரனார். மனு நீதிக்கு எதிரானதுதான் THIRUKURAL என்று உறுதியாக நம்பினார் மனோன்மணியம் சுந்தரனார். பொதுவாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட பெரும்பாலான இலக்கியங்களிலும் கடவுள் பெயர், இறப்பிற்கு பின் வாழ்க்கை இருக்கிறது போன்ற செய்திகள் வலியுறுத்தப்பட்டிருக்கும். திருக்குறளில் எந்த குறிப்பிட்ட கடவுளையும் வாழ்த்தவில்லை, கடவுளுக்கு வடிவம் கற்பிக்கவில்லை, இறந்த பின்பு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லவும் இல்லை. இதுதான் THIRUKURAL காலம் கடந்து நிற்பதற்கான உண்மையான காரணம் என்கின்றனர் THIRUKURAL ஆய்வாளர்கள். திருக்குறளை இந்து மத நூல் என்று சிலர் சொல்வது போல் THIRUKURAL கிறிஸ்தவ நூல் என்ற கோட்பாட்டை வலியுறுத்துவோரும் உண்டு. முனைவர் கு தெய்வநாயகம் என்பவர் THIRUKURAL வலியுறுத்தும் கருத்துக்கள் கிறிஸ்தவ கருத்துக்களே என்ற நோக்கில் ஆராய்ச்சி செய்து நூல் ஒன்றினை வெளியிட்டுள்ளார். திருக்குறளை சமண நூல் என்று சொல்வோரும் அதிகம். ஆம், THIRUKURAL இயற்றப்பட்ட காலகட்டம் களப்பிரர் காலம். அப்போது சமணம் தலைத்தோங்கி இருந்தது. ஆகவே THIRUKURAL சமணத்தை போதித்த நூல்தான். அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று கோட்பாட்டை வலியுறுத்திய வள்ளுவர் வீடு பேரடைதல் குறித்து எழுதவில்லை. இது சமணர்களின் கோட்பாடுதான் என்று பலரும் கூறுகின்றனர். சமண மதம் என்பதை இப்போதுள்ள ஜைனர்களாக புரிந்து கொள்ளக்கூடாது. தமிழகத்தில் இருந்த ஆசீவக மரபுதான் வடக்கே சமணமாக மருவி இருக்கிறது. அந்த வகையில் THIRUVALLUVAR ஆசீவகத்தை பின்பற்றியவராகவே இருந்திருக்க கூடும். கொல்லாமை, கல்லுண்ணாமை போன்ற அதிகாரங்கள் ஆசீவகத்தின் கூறுகள் என்று சொல்வோரும் உண்டு. வள்ளுவரை இந்து மதத்தோடு இணைத்து பேசுதல் தவறு என்றால் சமணத்தோடு இணைப்பதும் தவறுதான் என்கின்றனர் சில ஆய்வாளர்கள். சமண மதத்தில் தேனை ஏற்க மாட்டார்கள். ஆனால் திருவள்ளுவரோ தேன் கலந்தற்றே பனிமொழி பாலோடு வாலேயிரு ஊறிய நீர் என்று கூறுகிறார். சமணர்களின் அருக தேவனைத்தான் வள்ளுவர் ஆதி பகவன் என்று கூறுகிறார் என்று சொல்பவரும் உண்டு. ஆனால் இதற்கெல்லாம் போதிய தரவுகள் இல்லை. திருக்குறளில் திருமகள், ஊழ்வினை, இந்திரன் போன்ற வார்த்தைகள் வருகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் திருவள்ளுவரின் கடவுள் சார்பை குறிக்கிறது. அந்த கடவுள் சார்பு கண்டிப்பாக இந்து மதத்துடன் தொடர்புடையதுதான். இந்து மதம் என்ற பெயர் அந்த காலகட்டத்தில் கிடையாது. ஆனால் வள்ளுவர் பயன்படுத்திய வார்த்தைகள் சனாதனத்தின் கூறுகள் என்று நடிகரும் பத்திரிகையாளருமான சோ கூறுகிறார். திருக்குறளை இந்து மதத்தோடு இணைத்து புரிந்து கொள்வதற்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தியவர் பரிமேலழகர். அவருடைய உரையை படிப்பவர்கள் பலருக்கும் நால்வர்ண கோட்பாட்டை வள்ளுவர் வலியுறுத்தியிருக்கிறார் என்பது போன்ற தோற்றம் வரும்.
வள்ளுவரை நாத்திக புலவர், முதல் நாத்திக கவிஞர் என்ற அடைமொழியுடன் உரிமை கொண்டாடுபவர்களும் இருக்கின்றனர். திருக்குறளில் கடவுள் வாழ்த்து என்பதே இடைச்செருகல்தான் என்ற கருத்தும் நிலவுகிறது. கடவுள் வாழ்த்து இடைச்செருகல் என்பதே வ உ சிதம்பரனார் கூறியிருக்கிறார் என்பதை பலர் ஆதாரமாக எடுத்து காட்டுகின்றனர். திருக்குறளில் கடவுள் வாழ்த்து வருகிறதே ஒழிய அந்த பத்து பாடல்களில் ஒரு இடத்தில் கூட கடவுள் என்ற வார்த்தை வரவே இல்லை. மேலும் தற்போது கடவுளாக வணங்கப்படும் எந்த கடவுளின் பெயர்களையும் THIRUVALLUVAR ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவில்லை. இறப்பிற்கு பிறகு வாழ்க்கை இல்லை என்பதே நாத்திக கோட்பாடு. வள்ளுவரும் வீடு, பொருள், இன்பம் என்ற முப்பால்களுடன் நிறுத்தி கொண்டார். மோட்சம், நரகம் குறித்து அவர் பேசவே இல்லை. எனவே கடவுள் நம்பிக்கையை வள்ளுவர் வலியுறுத்தவில்லை என்ற வாதங்களும் அழுத்தமாக முன்வைக்கப்படுகின்றன. THIRUKURAL இயற்றி ஆயிரம் ஆண்டுகள் கழித்துதான் உரை எழுத ஆரம்பித்தனர். THIRUVALLUVAR காலத்தில் இருந்த வார்த்தைகளுக்கான பொருள் ஆயிரம் ஆண்டுகளில் மாறி இருக்கிறது. ஆகவே இந்திரன், ஊழ்வினை, திருமகள் போன்ற வார்த்தைகளை இப்போது உள்ள கடவுள் மத நம்பிக்கைகளுடன் பொருத்தி பார்க்க கூடாது என்று செந்தலை கௌதமன் போன்ற தமிழ் அறிஞர்கள் அழுத்தமாக கூறுகின்றனர். சான்றோன் என்ற சொல்லுக்கு கற்றவர் என்பதாக நாம் பொருள் கொள்கிறோம். ஆனால் வள்ளுவன் காலத்தில் சான்றோர் என்பதற்கு போர் வீரர் என்று பொருள். ஊழ்வினை என்பதை பிறவி பயன், முற்பிறவி பயன் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் வள்ளுவன் காலத்தில் ஊழ் என்பதற்கு படிநிலை வளர்ச்சி என்று பொருள். இப்படி பல தமிழ் சொற்களின் பொருள் மாறியிருக்கிறது. இந்த காலதேச வர்த்தமான மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டே திருக்குறளை ஆராய வேண்டும் என்கின்றனர் THIRUKURAL ஆய்வாளர்கள். THIRUKURAL சுவடிகளை அச்சில் ஏற்றி இன்று உலகம் முழுவதும் சென்று சேருவதற்கு யார் காரணம் தெரியுமா? எல்லிஸ். ஆம், பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்பவர்தான் திருக்குறளை முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சில் ஏற்றுகிறார். திருக்குறளோடு சேர்ந்து நாலடியார், திருவள்ளுவ மாலையும் அச்சில் ஏற்றுகிறார். திருக்குறளை ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டே அச்சில் ஏற்றுகிறார் எல்லிஸ். அறத்துப்பாலை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். முதன் முறையாக அச்சில் ஏற்றப்பட்ட தமிழ் இலக்கியம் திருக்குறள்தான். தமிழ்நாட்டில் பக்தி இலக்கியங்கள் தோன்றுவதற்கு முன்பு திருக்குறளை தினமும் ஒரு கடவுள் வாழ்த்து போல் தமிழ் குடும்பங்களில் பாடுகின்ற வழக்கம் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக பல்லவர் காலகட்டத்திற்கு பிறகே திருக்குறளை முக்கியத்துவம் கொடுத்து பாடுகின்ற அந்த வழமை மாறியதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். பக்தி இலக்கியத்திற்கு பிறகு திருக்குறளுக்கான முக்கியத்துவம் குறைந்ததாக இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
எல்லிஸுக்கு எப்படி THIRUKURAL சுவடி கிடைத்தது என்பது சுவாரஸ்யமான வரலாறு. எல்லிஸ் பாதிரியாரின் நண்பர் ஹாரிங்டன் என்னும் அதிகாரி அவரது வீட்டில் சமையல்காரராக இருந்த கந்தப்பன் என்பவரிடம் இருந்துதான் THIRUKURAL சுவடிகளை பெறுகிறார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதிய கால்டுவெல்லுக்கு முன்னோடி எல்லிஸ் தான். திராவிட மொழிகள் இந்திய மொழிகளிடம் இருந்து வேறுபட்டது என்பதை முதன்முறையாக கண்டறிந்து சொன்னவர் எல்லிஸ். தமிழ் மொழி மீது அவருக்கு இருந்த வேட்கைதான் திருக்குறளை அச்சிட வைத்தது. எல்லிஸிடம் THIRUKURAL சுவடிகளை கொடுத்த சமையல்காரர் கந்தப்பன் யார் தெரியுமா? இன்று தலித் முன்னோடிகளில் முதன்மையானவராக கொண்டாடப்படும் அயோத்திதாசரின் பாட்டனார்தான் இந்த கந்தப்பன். தமிழறிஞர்கள் பலருக்கும் அயோத்திதாசர் குடும்பத்திற்கும் திருக்குறளுக்கும் இருக்கும் தொடர்பு தெரிவதே இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜி யு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தார். உலகம் முழுவதும் திருக்குறளின் புகழ் பரவியதற்கு ஜி யு போப் செய்த மொழிபெயர்ப்புதான் காரணம். ஜி யு போப் செய்த ஆங்கில மொழிபெயர்ப்பின் வாயிலாகத்தான் டால்ஸ்டாய் திருக்குறளை படித்தார், நெகிழ்ந்தார், திருக்குறளை பாராட்டி எழுதினார். டால்ஸ்டாய் எழுதியதின் வழியாகத்தான் THIRUKURAL என்றொரு நூல் இருப்பதே மகாத்மா காந்திக்கு தெரிய வந்தது. டால்ஸ்டாய் எழுதிய இந்துவுக்கு ஒரு கடிதம் என்ற கட்டுரையை காந்தி தனது இந்தியன் ஒப்பீனியன் என்ற பத்திரிகையில் பதிப்பித்தார். அதில் ஆறு குறள்களை லியோ டால்ஸ்டாய் குறிப்பிட்டிருந்தார் என்பது கவனிக்கத்தக்க ஒன்று. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற குறள் டால்ஸ்டாய்க்கு பிடித்த திருக்குறள்களில் ஒன்று. டால்ஸ்டாய் மூலம் திருக்குறளை பற்றி அறிந்து கொண்ட காந்தியடிகள் தில்லையாடி வள்ளியம்மை மூலமாக திருக்குறளை பற்றி விரிவாக தெரிந்து கொண்டார். தமிழகத்திற்கு காந்தியடிகள் வந்தபோது தில்லையாடி வள்ளியம்மை உயிருடன் இல்லை. அடுத்த பிறவியில் நான் தமிழனாக பிறக்க வேண்டும், தமிழ் மொழியை கற்று திருக்குறளின் மேன்மையை சுவைக்க வேண்டும் என்று அப்போதுதான் காந்தியடிகள் கூறினார். இந்தியாவின் தேச தந்தையான மகாத்மாவிற்கு THIRUKURAL அறிமுகமாக காரணமாக இருந்தவர் டால்ஸ்டாய் என்பது தமிழக மற்றும் இந்திய மக்களுக்கு வியப்பை தரும் செய்தி அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து பெரியார் THIRUKURAL மாநாடுகளை நடத்த தொடங்கினார். அதுநாள் வரை அறிஞர்களிடம் மட்டுமே பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டு வந்த THIRUKURAL பொதுமக்களிடமும் சென்று சேர்ந்தது. பெரியார் THIRUKURAL மாநாடுகளை நடத்திய பிறகு புலவர் குழந்தை, கலைஞர் கருணாநிதி, அப்பா துரையார், பெருஞ்சித்திரனார் போன்றோர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதினர்.
THIRUKURAL மாநாடுகள் நடத்துவதற்கு முன்பு THIRUKURAL என்றாலே பரிமேலழகர் உரை மட்டும்தான். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளுக்கு பிறகு சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட உரைகள் வெளிவந்தது. அதில் பெரும்பாலும் பரிமேலழகர் உரைக்கு எதிரானவைதான் என்பது குறிப்பிடத்தக்கது. திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, தேசிய சிந்தனை கொண்ட கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடிய நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை கூட பரிமேலழகர் உரையை மறுத்து THIRUVALLUVAR திடுக்கிடுவார் என்ற நூலை வெளியிட்டார். திருக்குறளின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்ட நூலே திருவள்ளுவ மாலை. திருக்குறளை தவிர்த்து வேறு எந்த நூலுக்கும் இப்படி ஒரு சிறப்பு கிடைத்ததில்லை. திருவள்ளுவ மாலை நூலும் பரிமேலழகர் உரையைப் போல் விமர்சனத்திற்கு உள்ளானது என்பது குறிப்பிடத்தக்கது. மத நூலான விவிலியத்திற்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் THIRUKURAL என்ற செய்தி தமிழர்கள் அனைவரையும் இந்த தரணியில் பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது.